காலையில நாகம்மன் கோயில்ல போய் பால் முட்டை வாங்கி கொடுத்தீல்ல, என் மூஞ்ச காட்டு ஃபர்ஸ்ட்.
நாகம்மா கோவில் இல்ல. ஆ சொல்லு.
மூஞ்ச காட்டு, நான் அப்பதான் பேசுவேன்.
டேய், உன் மூஞ்சி பெரிய இது மன்மதன் கோபிக்கா மன்மதன்.
ஏ மன்மதன், ஏ மன்மதனா அழகுதான்.
முகரை மூஞ்சியும் பாரு. அவன் என்ன கேட்க வரானா ஃப்ரெண்ட்ஸ், என்ன கேட்க வரானா, அவன் வந்து காலையில் நாகாத்தம்மா நான் சாமி கும்பிட்டேன். அப்போ வந்து பால் வந்து கட் பண்ணி கட் பண்ணி சாமிக்கு ஊற்றுனாங்க, அபிஷேகம் பண்ணாங்க சாமிக்கு.
அபிஷேகம் பண்ணாங்க.
அபிஷேகம் பண்ணிட்டு பக்கத்தில் வந்து இது பண்ணாங்க. அந்த எலுமிச்சை பழத்தை நான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ வந்து என்ன நீ வேண்டுதல் வச்ச,
எப்ப சொன்னா ஒருத்தவங்க ஒரு வீட்டில் பாத்ரூம் போயிட்டு இருக்கு.
ஆ,
அது வேணும்னு பார்த்தான்னு தெரியல.
வேண்டுதல் என்ன வச்சு? இல்லை அவங்க சொன்னதுக்கு இது மாதிரி ரெஸ்ட் ரூம் எதுவுமே சொல்ல, ஓகே ஓகே அப்படின்னு சொன்னாங்க.
எப்ப ம்
அது முடிஞ்ச பிறகு சொன்னேன்.
ஆ சொன்ன எதுவும் சொல்லி அவங்க
சொன்ன கேட்ட போன லூசு.
அப்போல்லாம் ஒன்றும் இல்லை சார். அவங்க எல்லாருமே ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. அவங்க எதுவுமே சொல்ல, ஓகே ஓகே அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் சொன்னேனே எப்பயும் ட்ரெஸ் மாற்றி ரெஸ்ட் ரூம் போய் ஓகே எதுவும் சொல்ல. அப்புறம் வந்து சி சாரி இங்கே ஏதோ நடுவில் கேட்டு நான் சொல்லிட்டேன்.
சொல்லுடி, நல்லா இருக்கியாடி?
அப்புறம் வந்து அது மறந்துட்டேனே.
இல்லை உங்க அப்பா மவளே
என்ன வேண்டுதல் வச்சுன்னு கேட்குறாங்க. கல்யாணத்தை வேண்டுதல் வச்சுன்னு கேட்குறாங்க. நான் தான் சொன்னேன்,
கோயிலில் எடுத்தாச்சு.
மயிறு அவர் வண்டி
என்ன
ம்
தரேன்ட்டாரு.
கல்யாணம் பண்ணிக்க 1000 பேர் ரெடியாக இருக்காங்க,
நான் அதான் பாரு, அவர் கூட தான் சுத்திட்டு இருக்கேன்.
ஒன்றும் என்ன
வீடியோ காலில் பாரு.
நான் ஏன் சாமி
ஒன்றுமே இல்லை.
இல்லை, கோயிலில்
கிட்ட கல்யாண வேண்டுதல் வைக்க போகிறேன்?
உன் பொழப்பு நாய் பொழப்பா
தெருவுக்குள்ளே போய் பார்ப்போமான்னு பார்த்தேன்.
எனக்கு கல்யாண வேண்டுதல் எப்பவுமே சாமி
இருக்குதுடி.
தெரியல, ஒன்றுமே இல்லையா தெரியல.
கொடுத்துட்டாங்க.
என்னது?
நான் தான் என்ன கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறேன். என்னோட கொழுப்பு அது.
அப்புறம் என்னை புரிஞ்சுக்காம பேசுறா.
அய்யோ ஆரம்பிச்சானே புரிஞ்சுக்காம பேசுறேன் பாரு.
அங்கே ஒரு கடை இருக்குது, எனக்கு தெரிஞ்ச கடை.
எங்கள் சார் வண்டியே ஓட்டிகிட்டு
போமா சார், சின்ன கடை, பெட்டி கடை.
ம்
இருப்பாரு
அங்கே ஒரு ஜூஸ் வாங்கி குடிக்கட்டும் அந்த அக்கா கடையில்.
ம் சரி.
திட்டி
பாரு. கருப்பு டெரிக் கருப்பா கருப்புற ஆளும்
இல்லை சார், லீவு இல்லாம என்ன பண்றது?
டயலாக் போடுவோம்.
கருப்பு பேரும் கருப்பு.
அர்ஜுன் சொல்லு,
ஆ அதான் அதில் போயிடும்.
ஒன்று மாட்டை எங்கே பார்த்துக்கலாம்.
அங்கே வீடு இருக்குது சார், வாங்க அங்கே போயிடலாம்.
ம் ம் நான் மாட்டை
நான் மறந்தே போனேன்.
அர்ஜென்ட் அர்ஜென்ட்
எந்த ஒரு அக்கா இருக்குது, போகலாம் வாங்க.
மாட்டை வாங்கிட்டு எங்கே பார்த்துக்கலாம்.
அப்படிலாம் இல்லை, வேலை பார்த்து
ஆமாம், மேலே
பிளாக் வேணும்.
வாங்கிட்டாங்க.
போயிடலாம் போயிடலாம் வாங்க.
அப்புறம் நான் என்ன பண்ணி தொலைகிறது?
வெளிச்சம் இருக்கும்போதே போயிடலாம்.
என் தலையெழுத்து மயிறு.
அந்த அக்கா இப்போ தான் வீடு கூடி போச்சு.
நான் எங்கேயாச்சும் ஓடிடும்னா அனுப்ப மாட்டேங்க,
டேய் தடவைனா முகரையெல்லாம் பேத்துருவோண்டா, கம்முன்னு இருந்துடுறா.
இப்போ
தடவிட்டே இருக்கிற.
செத்துருவா.
இதில்
நிஷாவுக்காக சாவரில் எத்தனை தடவை வேணா சாவலாம்.
போய்
செத்து செத்து பழக்கலாம்.
அஜ்ஜோ
ஏன் நிஷா சொல்லுடி. தோல் கறி.
மாமா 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 இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் பாரு மாமா.
நான் எதுக்குடி சாவணும்? பல பேர்த்து வாழ்க்கைக்கு நான் அஸ்திவாரம் நீ, சரியா?
என்னடி
நான் தாண்டி உனக்கு மாமா, நான் தான் உனக்கு மாமா.
மாமா மாமா இந்த கோபி போர் தடவிட்டே இருக்கா மாமா என்னை பின்னாடி போட்டு.
எடு செருப்பால ராஸ்கல்.
நல்லா லதா நல்லா இருக்கா?
பாரு எங்க கருப்பு மாமா வண்டி ஓட்டுற அழகே தனி அழகு.
லதா நல்லா ஆ
எனக்கு அவரை வண்டி ஓட்டுறது ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன தயவு செய்து எனக்கு புரிஞ்சுக்கடி.
ஏன் தெரியுமா? பயம் இல்லாமல் போவேன். பொறுமையாக பார்த்து நிதானமாக அழகாக வண்டி ஓட்டுவார்.
நீ தாண்டி என் உலகம். புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க யாரும்.
நாலு பக்கம் கண்ணு மேய்ஞ்சாலும் போகிற பொண்ணுங்க வர பொண்ணுங்க எங்கள் டைரக்டர் சார் பார்த்தாலும் வண்டியில் கரெக்டாக ஓட்டுவார்.
வாயில வந்துடும் வண்ண வண்ணமா, சரியா? இப்பெல்லாம் பேசாத, சரியா?
இப்படியோ கும்மிடுவாங்க, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
நான் வைக்கிறேன் கூக்குல போ.
வண்டி கரெக்டாக ஓட்டுவார்.
ஏன் அப்படி பேசுறீங்க?
அது எங்க இது?
சார். இந்த சந்து தான், அந்த சந்து நிப்பாட்டி நடந்து போவான், கொஞ்சம் தூரம் தான். இல்லை உள்ள சந்துக்குள்ளே போகாது வண்டி, இல்லைன்னா சுற்றி வரணும். சரி வாங்க சுற்றி கூட வருவோம், வாங்க நான் சுற்றி கூட கூப்பிடுறேன்.
வண்டி நிப்பாட்டி ஏன் நடந்து போகணும்? எல்லாம் லூசு பையன்.
அங்கே கடை இருக்குது சார், ஒரு கடை, நம்ம அக்கா கடை ஒன்று,
சரி வாங்க போயிடலாம்.
பெருசா இருக்கு.
வீடு இருக்குது, மாடியில் வீடு, கீழே கடை வச்சுருக்கு.
கையறோம் கோபி. ஏய்
ம்.
இதில் போனால் பக்கம் கொஞ்சம் நடந்து போகலாம், இல்லைன்னா சுற்றி வரணும்.
விளக்கு மாத்த எடுத்து சாத்திருவேன். கையறா.
ஓகேவா? நடந்து போமா எப்படி? நடந்து போனால் லொக்கேஷன் பார்த்த மாதிரி இருக்கும்.
ஏய் முகரை முடிஞ்செல்லாம் பேத்துக்குவேன்.
பக்கம் தான் சார், பக்கம்னா கொஞ்சம்
மக்கள் ரொம்ப தூரம் கால் வலிக்கும்.
நிஷா பார்த்தா எனக்கு மூணு
ஆ
ரொம்ப தூரம் கால் வலிக்கும் ஐயா.
என்ன வருது என்ன வருது?
சுற்றணும் சார், அதான் யோசிக்கிறேன்.
விளக்கு மாத்து பிஞ்சுக்கும் உனக்கு.
ஆ சரி போய்ட்டு
ஆ
ஒழுங்கு முறைத்த ஓடி போயிரு.
போ. அப்போ வர எதாவது இருந்தால் எடுத்து நிப்பாட்டு எடுப்போம்.
ரவுண்டா இருக்குது, இங்க பாருங்களேன். அதான், அதான், அதான்.
இல்லை அது நம்மளுக்கு வீடு, நம்மளுக்கு தோதான கடை இருக்குது.
இல்லை அதுக்கு ஏன் வேற ஏதாச்சும் எடுத்துக்கலாம்ல, அதான் இல்லை. நான் பண்ணுற ஓட்டு.
எட்டி எட்டி எங்கள் மாமாவை பார்க்கறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுது. கடுப்பாக இருக்குது. டேய் கையாரா லூசு பையன். பின்னாடி நோண்டு சார், இப்படியே நோண்டுறான் சார் போட்டு.
என்னையும் காட்டு, என்னையும் காட்டு,
இப்படி இப்படி பண்ணுறான், இப்படி இப்படி நோண்டுறான் சார்.
என்னையும் காட்டு, என்னையும் காட்டு.
ஏய் எனக்கு சும்மா இருடா.
இங்க பாரு, அவன் பொய் சொல்றான். இங்க பாரு, என் கை எங்க இருக்குன்னு அவன் பொய் சொல்றான்.
டேய்
சார் இப்படி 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 பண்ணுறான், இப்படி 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 பண்ணுறான் சார்.
உன்னைய பாரு
மசாஜ் தான் விடு. என்ன
இப்படி இல்லை சார், இப்படி இப்படி கிள்றான், இப்படி
டேய்
தம்பி, இங்க வா. எப்படி
பண்ணுறான்,
இதான்
பண்ண எப்படி பண்ண?
இப்படி இப்படி பண்ணுறான் சார், இப்படி பண்ணுறான் சார், லூசு பையன்.
பொய் சொல்றான், பொய் சொல்றான். அப்புறம் நான் முன்னாடி வரேன்.
சொல்லிட்டே என்ன நான் அதுக்கு நாலு நாலு கில்லு கிள்ளிட்டேன். நீ அவனாவது கில்லுன, நீ கில்லுன மாதிரி இல்லையே, சொல்லிக் கொடுக்க மாதிரி தெரியலையே நீ.
இங்க பாரு, பொய் சொன்னா மூக்கு மேல குத்துவேன் சரியா?
அப்பா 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 அல்லா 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 அல்லா.
சும்மா இருந்தா.
சார் நான் செல்ல நோண்டிட்டு இருக்கேன் சார்.
எனக்கு கண் எரியுது, டயர்டாக இருக்குது, தலை வலிக்குது,
ஏன் சார் நைட்லாம் தூங்காம என்ன பண்ணீங்க?
உனக்கு பகுமானமாக இருக்கும்ல. நம்ம இட்லி ஃபஸ்ட் நாள் ஷூட் எடுத்தோம் வீடு, அந்த லொக்கேஷன் வந்துட்டோம் பாரு.
இட்லி இட்லி
காலைல வந்தால் கூட நம்ம அக்கா கடையில் இட்லி சாப்பிட்லாம்.
இட்லி வேணுமா?
இப்ப போனா இட்லி குண்டான வேணா பார்க்கலாம்.
இப்போல்லாம் இல்லை, காலையில் மட்டும்தான் இட்லி, இப்போ கிடையாது.
நீ இப்ப போனா இட்லி குண்டான பார்க்கலாம்.
போனோன்னா அவங்களுக்கு தொந்தரவாக இருக்கும். நம்ம போகணும், அந்த உங்கள்கிட்ட பேசணும். இந்த வீட்டில் சார் எடுத்தோம் ஷூட்டு, சரியான லொக்கேஷன் சார்.
ம்.
காலையில் பார்த்தீங்கன்னா
இந்த அம்மா இட்லி செய்யறது சூப்பராக இருக்கும், நல்லா
ஓ.
ஆமாம்
இருக்கும்.
அந்த பாப்பா வருது.
ஆமாம், அந்த பாப்பா வருது. அந்த பாப்பா எனக்கு ஷூட்டிங் எடுத்து 3 நாள் தொடர்ச்சியாக எடுத்தோம். அந்த வீட்டில் இருந்த பாப்பா அழுதுருச்சு பிரியும் போது, ஷூட்டிங் முடிச்சு போக போகுது.
ம் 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 ம்
அப்புறம் பவித்ரா என்ன பண்ணா, மாமா மாமா அந்த பிள்ளை அழுகுது மாமா அப்படின்னு சொன்னோன்னா, சரி நானும் பவித்ரா போய் கடையில் போய் உனக்கு என்ன எனக்கு இதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்கன்னு கேட்டுச்சு அந்த பிள்ளைய.
ம் ம்.
போய் கடையில் போய் அதுக்கு வந்து பென்சிலு அது படிக்கிற ஐட்டம் பூரா நானும் பவித்ரா வாங்கி கொடுத்தேன்.
ஓ.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கார் ஸ்டாப் பண்ணிட்டு மறுபடியும் எடுக்க போகிறாரு எங்கள் சார் ரோட்டில் ஷூட்டிங்கு. அதனால திட்டுவார், ஃபோனை வைக்கணும்.
என்ன அமைதியா வந்தா செல்ல வச்சுட்டு.
என்ன நிஷா நிஷான்னு கத்துவார்
அதுதான்
பாருங்க.
நிஷா, நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு வேணாம் நிஷா.
ஐயோ இவன் தொல்லை தாங்க முடியல, கொசு தொல்லை தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடியல. இவன் எப்போ பார்த்தாலும்.
கொசு இல்லை, அது தவக்கலை.
ஆ தவக்கலையா? ஐயோ சார், நான் எவ்வளோ பெரிய பள்ளமாக அதை விட்டுரு போகிறீங்க சார்.
வா வாமா, பேசும்போது ஒழுங்கா பேசுறியா?
நீ வா.
அதுவும் இல்லை.
பள்ளமா உன் பள்ளத்துல விழுந்துதாம எந்திரிக்க முடியாம கிடக்குறாங்க.
ஆ
அப்படியே சார் ஏன் பள்ளத்தை சார் நீங்கள் விழுந்தீங்க?
ஐயோ இல்லை சாமி, மகேந்திரனுக்கு வேற இன்னும் ஒரு 6 மாசத்துல கல்யாணமா?
ஆமா.
ஆமா.
அதான்.
யாருக்கு, இவருக்கா?
நீ இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி அவனுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துறாங்க.
ஐயோ, நான் உங்களுக்கு கல்யாணமா?
பாக்குறேன், இந்த பொண்ணு பார்த்துட்டு
பொண்ணு பார்த்துட்டு இருக்காரா இவர் கல்யாணமா? சொல்லவே இல்லை. பொண்ணு பக்கத்துல உட்காந்த மாதிரி ஏன் வேற பொண்ணு வேற பாக்குறீங்க?
நீ ஆண்டிடா.
டேய், உன்னை விளக்கு மாத்தி சாத்திருவேன் நான் உன்னை.
நீ ஆண்டிடா.
ஏன் சார் பொண்ணு பக்கத்துல உட்காந்தா எது சார் பொண்ணு பார்க்கணும்?
நீ பொண்ணு இல்லை, நீ பண்ணு.
ஏ, நீ ஆண்டிடி.
பொண்ணு இல்லை, பண்ணு.
சார் இப்படிலாம் பேசலாமா சார்? என்ன
போட்டு விடவும் அதிகம்.
அதான் அவனுக்கு 6 மாசம் கழிச்சு அவனுக்கு கல்யாணம்னு சொல்லி அவங்க பார்த்துக்கிருக்காங்க.
ரொம்ப அசிங்கப்படுத்துற. ஆ.
ஆனா இன்னைக்கு கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அவனுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுக்குறேன். ஏன்னா இதெல்லாம் உனக்கு நியாயமா இருக்கா?
சார் நான் எதுவுமே பண்ணல சார். நான்
நீ ஒண்ணுமே பண்ணல.
நீ பண்ண மாட்டேன் பண்ண மட்டும் தானே
நீ
அதான்
எல்லாத்தையும் பண்ற.
நீ அதுதான் பிரச்சனையே. பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்றிய, பண்ணி.
பண்ணலையே சார் நான் எதுவுமே. உங்களை எதனா பண்ணேன் சார் நான்?
ஆஹா, இந்த அக்கா கடை திறந்துருக்கான் பாப்பா. இந்த வீடு தான், இந்த வீடு மாடி வீடு.
என்ன கடை கடைங்க இருக்கு.
இந்த திறந்துருக்கான் பாப்பா.
ஓகே பாய்.
நம்ம அக்கா, நம்ம அக்கா, நம்ம.